சென்னையிலேருந்து பேசுகிறேங்க. இந்த எலிக்ஸர்மிக்ஸில் அந்த ப்ராடக்ட் நான் எடுத்து ஸ்டார்ட் பண்ணி கரெக்டாக வந்து அதுக்கு அறுபது நாள் ஆகுது, சரியா ரெண்டு மாதம் ஆகுதுங்க. இந்த ரெண்டு மாதத்துல எனக்கு என்ன நிறைய ப்ராப்ளம்ஸ்லாம் சால்வ் ஆயிருக்கு. ஆனால் எனக்கு இந்த ஒரு மூணு வருஷத்துக்கு முன்னே இந்த கொரோனா டைமில் எனக்கு வந்து ஆஞ்சியோ பண்ணேங்க. ஆஞ்சியோ பண்ணதில் எனக்கு வந்து சுகரு, பிபி, கொலஸ்ட்ராலு, டெடி கொலஸ்ட்ரால்லாம் அதிகமாக இருந்ததுங்க. ஸோ இதனால் எனக்கு ஆஞ்சியோ பண்ணணுன்ற ஒரு சூழ்நிலை ஏற்பட்டு நான் நைட்டில் ஒரு மூணு மணி இருக்கும் வீட்டில் மயக்கம் போட்டு கீழே விழுந்துட்டேன். கீழே விழுந்துட்டு வீட்டில் பசங்கள்லாம் பயந்துட்டாங்க. அப்புறம் இது மாதிரி சிஎம்சியில், வேலூர் சிஎம்சியில் அட்மிட் பண்ணி எனக்கு ஆஞ்சியோ பண்ணாங்க. ஸோ ஆஞ்சியோ பண்ண ரெண்டு ஸ்டண்ட் வச்சுருக்கேன் நான். ஸோ எனக்கு ஒரு எட்டு மாத்திரை நான் தொடர்ச்சியாக சாப்பிட்டுட்டு இருக்கேன். இன்னைக்கு வரைக்கும் பரிந்துரை டாக்டர் பரிந்துரை வாயில நான் மாத்திரை சாப்பிட்றது கரெக்டாக அது பாட்டு போயிட்டே இருக்குங்க. இந்த எலிக்ஸர்மிக்ஸ் வந்து எனக்கு சரியான டைமில் எனக்கு கொடுத்தாங்க. இது சார் வந்து நமக்கு வந்து கிடச்சிது. நம்ம அதில் மூலமாக நமக்கு இது அற்புதமாக எனக்கு ஒர்க் ஆச்சுங்க. ஃபஸ்ட்டு எனக்கு வந்து சுகர் வந்து நார்மல் ஆச்சு. கொஞ்சம் கொஞ்சமாக சுகர், இந்த கால் எரிச்சல் இருக்குங்க, கால் எரிச்சல் அதுக்கு நார்மல் ஆச்சுங்க. சுகர் வந்து ஹைலி இரநூறுக்கு மேலே போயிடுச்சு. அதெல்லாம் இப்போ ஒன் ஃபார்ட்டிக்கு லெவலில் நார்மலாக கொண்டாந்துட்டாங்க இன்னைக்கு. ஸோ இதெல்லாம் வந்து எப்படி நடக்குதுன்னு எனக்கு தெரியலைங்க. ஆனால் எனக்கு ஸ்வீட்டும் சாப்பிட்றேன், கண்ட்ரோலாக சாப்பிட்றேன். எங்கள் வீட்டில் கண்ட்ரோலாக இருக்கிறியான்னுவாங்க, இருந்தாலும் சாப்பிட்டு போகிறேங்க. அதனால குறைஞ்சிருக்கு. இன்னும் கொஞ்சம் குறைச்சா கூட நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். ஆனால் கொஞ்சம் கொஞ்சமாக விட முடியணும். நான் அரை சக்கரைலாம் போகிறதே இல்லைங்க. சர்க்கரைக்கு பா காப்பி டீ எல்லாம் ஃபுல் சுகர் தான் எப்பயுமே. அது அது கொஞ்சம் போகிறதால ஒன்றும் சுகர் ஏற போகிறதுன்னு தெரியும் எனக்கு. அதெல்லாம் எல்லாம் சாப்பிட்றது. ஆனால் எங்கே போனாலும் சக்கரை இல்லை, அரை சக்கரை, கால் சக்கரைன்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் இல்லைங்க, நம்ம கரெக்டாக சாப்பிட்டுட்டு இருக்குங்க. பிபி பார்த்தீங்கன்னாக்கா எனக்கு வந்து one one eighty one ninety அப்படி போயிருந்ததுங்க. எப்பயுமே பிபி குறையாது. இப்போ பிபிலாம் வந்து நார்மல் ஆயிருக்குங்க. எனக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா இப்போ சாதாரணமாக வந்து என்ன ஒரு நார்மல் ஆகுமோ அது மாதிரி கிளியராக பக்கமாக நார்மல் ஆயிடுச்சுங்க. எனக்கு பிபிக்கு நார்மலு, சுகர் நார்மலு, அப்புறம் வந்து கால் எரிச்சல் நார்மல். கால் வீக்கம் வந்து எவ்வளோ வீக்கம் தொங்க பஸ்ஸில் தொங்க விட்டு போனாக்கா எனக்கு கால் வீக்கம் வந்துருங்க. அந்த வீக்கத்தில் என்னால் சமாளிக்க முடியாது, அவ்வளோ வீக்கம் வந்துடும் எனக்கு. அதாவது திருப்பி எனக்கு ஒரு நாள் ஆகும் குறையிறதுக்கு. எங்கன்னா உட்காந்துருந்தாக்கா ஏஞ்சாலும் சரி ரொம்ப கஷ்டமாக இருக்கும். கொஞ்சம் உயரமான பெட்டில் உயரமாக காலை தூக்கி வச்சுட்டு நான் காலை குறைப்பேன் நான். அப்படி ஒரு சூழ்நிலை இருக்கும்போது எனக்கு வந்து இது ரொம்ப அற்புதமாக அதுவும் கேட்டுச்சு எனக்கு. சரி, கால் வீக்கம் குறைச்சி. அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா ஆஞ்சியோ பண்ணுறதுன்னு சொன்னேன் இல்லைங்களா. ஆஞ்சியோ பண்ணதில் எனக்கு வந்துனாக்கா அந்த எக்கோ டெஸ்ட்லாம் எடுக்குன்னு சொன்னாங்க. கண்டிப்பாக நான் எக்கோ டெஸ்ட் எடுத்தே ஆகணும் அப்படின்னு சொன்னாங்க. அந்த எக்கோ டெஸ்ட்டில் நான் எடுக்கவே இல்லை ஒன்றும். கரெக்டாக எனக்கு ஒரு வருஷம் ஆகி போச்சுங்க, எக்கோ டெஸ்ட்டே கொண்டு வரல. இது ஆஞ்சி இது சாப்பிட்டதால எனக்கு எதுவும் தெரியல. ஒரு ஒரு டென்ஷன் ஏற்பட்டால் எனக்கு என்ன பண்ண நெஞ்சு ஒரு மாதிரி வலிக்குதுங்க லேசாக, அப்படியே ஹார்ட்டை பிடிச்ச மாதிரி இருக்குங்க. ஹார்ட்டு ஹார்ட்டு பிடிச்ச மாதிரி இருக்கும். அப்போ அந்த மாதிரி இதெல்லாம் சாப்பிடும்போது எனக்கு அது நார்மலாகவே எனக்கு நல்லாவே தெரியுங்க. நான் மதிய டைமில் வெளியே ப பயணம் பண்ணுறதே இல்லைங்க. எங்கே போனாலும் ஒரு அங்கே போய் தங்கிடுவேன் நான். ஸோ இப்படி இருக்கும்போது என்னாச்சுன்னா இன்னைக்கு எங்கே போனாலும் போகலாம், எவ்வளோ நேரம் போகலாம், டயர்ட்னஸ் ஆகிறது இல்லைங்க. அந்த எந்த விதமான இதுவும் இல்லாமல் நல்லா நார்மலாக இருக்குங்க. ஸோ அது ஒன்றும் குறைச்சா இருக்குங்க.
அப்புறம் வந்து நம்ம வந்து ஹைட்ரசால் சொல்லக்கூடிய எனக்கு வந்து விரை வீக்கம், கால் ஒரு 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 விரை மட்டும் கொஞ்சம் பெருசாக இருந்துச்சுங்க. அந்த நான் என்ன அதுக்கு ஒரு ஆப்ரேஷன் பண்ணினாங்க. அந்த விரைக்கு ஒரு ஆப்ரேஷனு, அந்த யூரின் யூரின் இன்ஃபெக்ஷன் இருந்தது, அதுக்கு ஒரு ஆப்ரேஷனு, எல்லாம் சேர்த்து ஒரு யூரின் ட்ராக்ல ஒரு ப்ராப்ளம் இருந்ததுங்க. ஸோ உங்களுக்கு யூரின் எப்போ எல்லோ போகுது, ஒரு ஒரு டைமும் யூரின் போகிறப்ப நான் அப்படியே கண்ணில் தண்ணி வருங்க எனக்கு. யூரின் போகவே முடியாது, அவ்வளோ பேஜராக இருக்கு எனக்கு. அந்த மாதிரி சூழ்நிலை எனக்கு ரொம்ப நரக வேதனையாக இருக்கும். ஏன்டா யூரின் போகிறன்ற மாதிரி எனக்கு சூழ்நிலை ஏற்படும். ஸோ அப்படிப்பட்டது எனக்கு இன்னைக்கு எல்லாமே எனக்கு நார்மலாக பொசிஷன் வந்துச்சுங்க. சாப்பிட சாப்பிட என்னன்னாக்கா யூரின் ஃப்ரீயாக போகுது. அப்புறம் வந்து இது நம்ம அது மஞ்சளாக போகிறது கிடையாது, எல்லாம் ஒயிட்டாக போகுதுங்க யூரின்லாம். இப்போ ஒன்று. ரெண்டாவது பார்த்தீங்கன்னாக்கா அந்த இன்ஃபெக்ஷன்லாம் வந்து நார்மல் ஆகி போச்சுங்க. விரை பார்த்தீங்கன்னாக்கா ஒரு அந்த ஹைட்ரசால் சொல்லக்கூடிய விரைவாதம் வந்து எனக்கு ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் எனக்கு குறைஞ்சி போச்சுங்க. அந்த உடைய பாகமே எனக்கு சின்னதாகி போச்சுங்க. ஸோ இது ஒரு நார்மலாக இருக்குது எனக்கு. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னாக்கா எனக்கு ப்ராஸ்டேட் சொல்லக்கூடிய ஒரு ப்ராப்ளம் சார். அந்த ப்ராஸ்டேட்லேருந்து எனக்கு அந்த யூரின் வந்து அடிக்கடி நான் ஒரு ஆஃப் அன் ஒரு டைம் நான் போயிட்டுருப்பேன். என்னால் பஸ்ஸில் போகிறது பயணம் பண்ண முடியாது. நான் ஒரு கா ஒரு கார்லேயோ இல்லை ட்ரெயின்லேயோ அப்படி தான் நான் பிளான் எப்படி நான் பிளானிங் பண்ணுவேன். அந்த பிளான் பண்ணும்போது எனக்கு ஆஃப் அன் ஹவர் ஒரு டைம் கண்டிப்பாக கம்பல்சரி எங்கேயாவது யூரின் போய் ஆகணும். இல்லைன்னா எனக்கு அப்படியே பிளாடர் வெடிச்சிடுற மாதிரி ஆகிடும், கண்டிஷன் மாதிரி ஆகிடும். ஸோ நான் முடிஞ்ச வரைக்கும் நான் பஸ்ஸில் போகிறத தவிர்த்துட்டேன் அதனால. ஸோ இப்போ அது ப்ராஸ்டேட்டு சுத்தமாக நில்லுங்க, ஹண்ட்ரட் பர்சன்ட் நில்லு ஆயிடுச்சுங்க, டோட்டலி நில். என்னோட ஏஜ் வந்து அறுபத்தி ரெண்டு, ஓகேங்களா. இன்னைக்கு வந்து எல்லாமே நார்மல் ஆயிடுச்சு, பொசிஷன் வந்து நார்மல். இது ஆத்மாத்மான உண்மைங்க. நான் வந்து யாரையும் பொய் சொல்லணும்னு அவசியம் கிடையாது. ஏன்னா ஏமாத்தி சாப்பிடணும்னு கிடையாது, ஏமாத்தணும்னு கிடையாது கிடையாது. ஏன்னா ஆத்மாத்மா நான் சொல்லிட்டு இருக்கேன். இந்த இந்த நான் நடந்த நிகழ்ச்சிகளை எனக்கு நான் சொல்லிட்டு இருக்கேன். அடுத்தது பார்த்தீங்கன்னா இது வந்து நான் ப்ராஸ்டேட்டுக்கு நார்மல் ஆயிடுச்சுங்க. ஸோ எனக்கு எல்லாமே ஒரு ஆப்ரேஷன் கிட்டத்தட்ட எனக்கு ஒரு ஒன் லேக் கேட்டிருந்தாங்க. அது இன்னைக்கு சாதாரணமாக ஒரு ஐயாயிரம் ரூபாயில் எனக்கு நார்மல் ஆயிடுச்சு பொசிஷன்ஸ். அடுத்தது எனக்கு நெஞ்சு எரிச்சல் இருக்குங்க. நெஞ்சு இந்த மாத்திரை சாப்பிட்றதால நெஞ்சு எரிச்சல் பயங்கரமாக இருக்கும். அந்த மோர் சாப்பிடுவேன், வேற ஏதாவது வாட்டர் மிலான் பழம் சாப்பிடுவேன், இதெல்லாம் சாப்பிட்டே இருப்பேன். அப்படிலாம் இருக்கும்போது இன்னைக்கு நெஞ்சு எரிச்சல் கிடையாது, வயிறு எரிச்சல் கிடையாது, புண்ணு கிடையாது, எதுவுமே நார்மலாக ஆகி போச்சுங்க. முகம் பார்த்தீங்கன்னா இளமையாயிட்ட மாதிரி எனக்கு எல்லாரும் ஃபீல் பண்றாங்க. எல்லாரும் எனக்கு என்ன ரொம்ப இளமையா இருக்கீங்களே அப்படின்றாங்க. முகத்துல கரும்புள்ளி, கருப்பு, கருவங்கு அதெல்லாம் எனக்கு நார்மலாக ஆயிடுச்சுங்க. உடம்பு லேசா இருக்கு, ரொம்ப ஆக்டிவா இருக்க மாதிரி எனக்கு தெரியுது. ஒரு சில உடம்பே லேசாக ஆயிட்டு எனக்கு என்னன்னா அந்த பேண்ட் போடுற பெல்ட்டு பேண்ட்டே லூஸ் ஆயிடுச்சுங்க.
ஏன்னா ஒரு எனக்கு தெரியுது, பேண்ட் எனக்கு தெரியுது, ஷர்ட்டு பேண்ட்லாம் லூஸ் ஆகிட்ட மாதிரி எனக்கு ஃபீலிங்காகவே இருக்குது. ஆனால் எல்லாமே சொல்ல எல்லாம் கேட்டால் எல்லாம் அப்படி தான் இருக்குன்னு சொல்கிறாங்க. உடம்பு ரொம்ப வெயிட் லாஸ் ஆகுது. கண்டிப்பாக அது கொஞ்சம் கண்ணுக்கு தெரியாத லாஸ் ஆகுது. அந்த யூரின் போகிறது, மோஷன் போகிறதுலாம் ஃப்ரீயாக போகுதுங்க. காலையில் எழுப்புறதே அந்த மோஷன் தான் எழுப்புது. ஏஞ்சதுமே ஏஞ்சி எப்போ நான் ஏந்திரிக்கணும் இம்மிடியட்டாக நான் பாத்ரூம் போய் ஆகணும். இல்லைனாக்கா அது உட உடம்பே ஒரு மாதிரி ஆகிக்கிடுது. அது மோஷன் போகிறது ஃப்ரீ பண்ணி கொடுத்துட்றேங்க. அப்புறம் வந்தாக்கா நல்ல தூக்கம் வரும் சார். இந்த மாதிரி தூக்கம்லாம் நான் பார்க்க பார்க்கறதே கிடையாது. நான் எப்படி தூங்குறது பார்த்தாலும் ஒரு ஒரு மணி ஒன்றரை மணி ஆகிடுங்க. வெறும் செல்லை நோண்டிக்கிட்டு யூடியூப்பை பார்த்துக்கிட்டு இப்படியே இருப்பேன். இப்போல்லாம் வந்து கிடையாது. பதினோரு மணி ஆனாலே என்னாலுக்கு தூக்கம் வந்துடுதுங்க. ரொம்ப நேரம் கூட உட்கார்ந்தாக்க நமக்கு தூக்கம் வந்துடுது. சும்மா ஃபர்ஸ்ட் கிளாஸ் தூக்கம். எல்லாம் சாப்பிட்டுட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவர்ல எனக்கு தூக்கம், அருமையான தூக்கம். அந்த மாதிரி தூக்கம்னு பார்த்தீங்கன்னாக்கா மாத்திரையோ இன்ஜெக்ஷனை போட்டால் கூட தூக்கம் வராது. அவ்வளோ அற்புதமான ஒரு தூக்கம் நமக்கு வந்துச்சுங்க. எல்லாமே இதோட முக்கியமான சிறப்பு என்னன்னாக்கா, என்னுடைய வலது காது, இந்த வலது காது வந்து எனக்கு செல்போனில் இந்த ஃபோர் ஃபார்ட்டி ரிலையன்ஸில் விட்டான் பாருங்க, ஃப்ரீ ஃப்ரீ ஃப்ரீன்னு சொல்லி ஃபோர் ஃபார்ட்டி அதை நான் சாப்பிட்டு அது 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 நான் வந்து பேசி பேசி எனக்கு என்னாச்சுனாக்கா என் வலது காது கேட்காம போயிடுச்சுங்க. ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் கேட்கல எனக்கு காது. ஸோ இன்னைக்கு வரைக்கும் நான் வந்து ஒரே ஒரு காதில் தான் நான் வந்து இயங்கிட்டு இருக்கேன். ஏன்னாக்கா ஒரு காதில் மிஷின் வச்சேன். வச்சதுக்கு என்னன்னாக்கா எங்கேயோ போய் ஒரு அலை ஓசை மாதிரி கேட்குது, எங்கேயோ போய் எங்கேயோ வர மாதிரி கேட்குது. ஸோ அது எனக்கு அது மைக்கில் எக்கோ மாதிரி கேட்டுச்சு, எனக்கு அது பிடிக்கலன்னு சொல்லி விட்டுட்டேன். ஸோ ஒரு காதில் தான் இருந்தேன், அப்படியே தான் பேலன்ஸ் பண்ணியிருந்தேன். இன்னைக்கு நான் இந்த ELIXIRMIX சாப்பிட்றதால இந்த சிக்ஸ்டி டேஸ் ஆச்சு சாப்பிட்றதால எனக்கு வந்து பத்து பர்சன்ட் முன்ன செல்போன் காது பக்கத்தில் வச்சு அந்த சவுண்ட் கூட எனக்கு கேட்காது. இன்னைக்கு செல்போனுடைய ஒலி சவுண்டு கேட்குது, லேசாக கேட்குது, எங்கேயோ ஒரு கிணத்துல இருந்து பேசுகிற மாதிரி ஒரு கேட்குது. இப்படிலாம் ஒரு அற்புதமான ஒரு நமக்கு ஒரு ELIXIRMIX கிடைச்சிருக்குங்க. நிச்சயமா எனக்கு ஒரு ஆறு மாசத்துல எனக்கு காது கேட்குன்னு சொல்லுவேன். உங்க கூட நான் திருப்பி நான் வருவேன் ஆறு மாசத்துல, அப்பப்போ பேசுவேன். இந்த ஆறு மாசத்துல என்னுடைய ரிசல்ட் உங்களுக்கு நான் கண்டிப்பா நான் உங்களுக்கு சொல்லிட்டே இருப்பேன். நான் இந்த ELIXIRMIX கொடுத்த எனக்கு ரிசல்ட் ஏற்பட்ட ரிசல்ட் நான் அதை சொன்னேன். இன்னும் என் ஃப்ரெண்டுகள் நிறைய ரிசல்ட் கொடுத்தேன். ஒருத்தர் மோஷன் ப்ராப்ளம் இருந்துச்சு, அவரு கிளியர் ஆச்சு. டிரைவர் அவர் யூரின் போக மாட்டாரு, அவருக்கு நார்மல் ஆயிடுச்சுங்க. என் ஃப்ரெண்ட் ஒருத்தர் சார் ஒருத்தர் இருக்காருங்க, அவர் எழுபத்தி ரெண்டு வயசு அவருக்கு. அவருக்கு வந்து கால் வலி, பயங்கரமான மூட்டு வலி, நடக்கவே முடியாது. இப்போ என்னோட ஃபாஸ்ட்டாக போறாரு அதை சாப்பிட்டுட்டு. அதுக்கப்புறம் நம்ம வந்து ஒரு லேடி கொடுத்தங்க. ஒரு லேடிக்கு என்னாச்சுனாக்கா அந்த அம்மாவுக்கு ஒரு ஒரு தேர்ட்டி ஃபைவ் இருக்குங்க. அந்த ஒவ்வொரு டைமும் அந்த யூரின் இது மென்சஸ் போகிறாங்க இல்லையா, மாதவிடாய், இந்த மாதவிடாய் போகிறப்போ என்ன ஒன்னாக்கா பதினஞ்சு நாள் அவங்க அவஸ்தைப்படுவாங்க, ரொம்ப அவஸ்தைப்படுவாங்க. அப்படிப்பட்டவங்களுக்கு நான் அந்த கொடுத்து என்னாச்சுன்னு அன்னைக்கு கொடுத்து கரெக்டாக அன்னைக்கு ஒரு வாரம் தான் ஆகுது, ஒரு வாரம் கூட இல்லை, அஞ்சு நாள் தான் ஆகுது வச்சுங்களேன். கொடுத்து சாப்பிட்டுட்டு அவங்களுக்கு நேர் அந்த மாதவிடாய் டைம்லேயே நான் கொடுத்தேன், சாப்பிட்டாங்க. சாப்பிட்டுட்டு அப்படியே நார்மல் ஆயிடுச்சுன்றாங்க. அந்த நான் வலியால் அவஸ்தைப்படுவேங்க, பதினஞ்சு நாள் நான் அவஸ்தைப்படுவேன். இந்த பதினஞ்சு நாள் அவஸ்தைப்படுறது எனக்கு வந்து எனக்கு பக்காவாக நார்மல் ஆயிடுச்சு, எனக்கு அந்த வலி இல்லாமல் இருக்கு, இன்னைக்கு ரொம்ப நல்லா இருக்கு இந்த மாதிரி ப்ராடக்ட் இது இந்த மாதிரி சொல்கிறாங்க. சார் இன்னும் நிறைய ரிசல்ட்டுங்க வந்துட்டே இருக்குங்க. நான் என்னுடைய என்னுடைய இன்னும் நண்பர்லாம் நிறைய ரிசல்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ இதை எனக்கு சொல்ல சொல்ல எனக்கு டைமும் பத்தலை, மற்றவன் டைம் நான் எடுத்துக்கிறதுக்கு சரியாக போயிடும் எனக்கு. சார் அவ்வளோ ரிசல்ட் வந்துருக்குங்க சார். என்னை பொறுத்த என்னன்னாக்கா இந்த மாதிரி ப்ராடக்ட்டு எங்கேயுமே கிடைக்காத ஒரு சஞ்சீவி மூலிகைங்க நமக்கு கிடைச்சிருக்கு, அருள் பிரசாதம். இந்த பிரசாதத்தை கண்டிப்பாக நம்ம எடுத்து சாப்பிட்டே ஆகணும், மற்றவங்களுக்கும் சொல்லி ஆகணும், மற்றவங்களுக்கு நன்மை அடையணும். யான் பெற்ற வெல்லும் பெருக வையகம்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் நான் உங்களுக்கு நல்ல வாழ்த்துக்கள் சொல்லிக் கொள்கிறேன். அதே மாதிரி இங்கே என்னுடைய எலிக்ஸர்மிக்ஸ் நமக்கு பழனி சார் அவர்களுக்கும், பழனிசாமி சார் அவர்களுக்கும், நம்ம நிஷா மேடம் அவர்களுக்கும், நம்ம சாலமன் சார் அவர்களுக்கும், நம்ம நம்ம சக நண்பர் அவர்களுக்கும், இதை மீட்டிங் நடத்துகிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும், மீட்டிங் கேட்குற நல்ல உள்ளங்களுக்கும் என் நன்றியை தெரிவித்துக் கொண்டு, என்னால் ஒரு பத்து பேருக்கு ஒரு உதவி ஆகுதுனாக்கா அது நான் வந்து நிச்சயமான ஒரு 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 புண்ணியம் நான் பண்ணியிருக்கேன்னு நினச்சி இதை நான் முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.